வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டெலிகேட்டான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். தமிழக அரசியல் சார்ந்தும் இந்த மதம் சார்ந்து நடக்கக்கூடிய ஒரு அரசியலையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக திமுக அரசு எப்படி இந்த கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் ஒரு வாக்கு வங்கியாக எப்படி பயன்படுத்துகிறாங்க, அவங்கள ஒரு கேடயமாக எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். திமுக அரசு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன், சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, வேற எந்த கட்சிக்குமே ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுடைய உரிமைகளை எல்லாம் நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிம வள கொள்ளை தென் மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டங்கள் படு பயங்கரமான கனிம வள கொள்ளை நடந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சிறுபான்மை மக்களை திமுக பாதுகாக்குது, கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் பாதுகாக்குது. ஸோ அதற்காக இந்த கனிம வள கொள்ளை, ஊழல் இதையெல்லாம் வந்து சிறுபான்மை மக்கள் வந்து அங்கீகரிச்சிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் எழுது. ஏன் நானே ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவன் தான், எனக்கே அந்த கேள்வி எழுது. மேலும் தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய இந்த கனிம வள கொள்ளை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அந்த பகுதி மக்களுக்கு மாறி இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில சிறுபான்மையின மக்கள் திமுகவுக்கு வாக்களிக்க போறாங்களா, இல்லை புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக கட்சிக்கு வாக்களிக்க போறாங்களா? மிகப்பெரிய அளவில் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை வெல்லப்போவது யார்? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த வாக்கு வங்கி அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாபிக். அதை கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடங்கள் எல்லாம் முடிக்க முடியாது. ஏன்னா பல்வேறு கிரைட்டீரியாவில் இருக்கக்கூடியதான் இந்த வாக்கு வங்கி அரசியல். மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மதம் சார்ந்து, ஒருவர் செய்கின்ற தொழில் சார்ந்து, அந்த ஜியாகிரபி லொக்கேஷனை சார்ந்து இருக்கக்கூடியதான் இந்த வாக்கு வங்கி அரசியல். பல்வேறு கிரைட்டீரியா இருக்குது. ஸோ அதில் ஒரு கிரைட்டீரியா தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதம். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் இவங்க வந்து தமிழகத்தில் தற்போது சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த சிறுபான்மை மக்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டளிச்சிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிறுபான்மை மக்களின் காவலன், சிறுபான்மை மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாங்கள் தான் வந்து நிற்போம் அப்படிங்கிற விதத்தில் அவங்க சொல்லி சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை பெற்று கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே திமுக சிறுபான்மை மக்களின் காவலனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானே ஒரு கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலனாக காட்டிக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் சிறுபான்மை, அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்தவ பாதிரியார்களால் நடத்தக்கூடிய, ஃபாதர்ஸால் நடத்தக்கூடிய பல்வேறு கல்வி நிறுவனங்கள் இருக்குது. இந்த பள்ளிகள் எடுத்துக்கோங்க, மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல், இந்த ஸ்கூல்லலாம் இன்னமும் இந்த டைம் ஸ்கேல் பே அப்படிங்கிறது நிறைய போஸ்ட்டுக்கு அப்ரூவ் ஆகாமே இருக்குது. இதுக்கு இன்னமும் தமிழக அரசு வந்து அப்ரூவல் கொடுக்கல. பல்வேறு ஆசிரியர்கள் பணியில் சேர்ந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த சம்பளம் இருக்கு இல்லையா, அந்த டைம் ஸ்கேல் பேமாங்க, காலமுறை ஊதியம், அது இன்னமும் நிறைய போஸ்ட்டுகளுக்கு அப்ரூவல் ஆகாமல் இருக்குது. அதுக்கு அவங்க நீதிமன்றத்தை நாடி கேஸ் போட்டு ஆர்டர்ஸ் வாங்கிட்டு வந்து தான் அவங்க வந்து அந்த சேலரியை பெற மாதிரி இருக்குது. மொத்தமாக பத்து வருடம் பதிமூணு வருடம்லாம் சேர்த்து சம்பளம் வாங்கினவங்களாம் இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த பென்ஷன் கூட வராமல் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும்போது எதன் அடிப்படையில் திமுக நாங்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் அப்படிங்கிறது தெரியலை. மேலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கனிம வள கொள்ளை, ஒரு பக்கம் நீங்கள் எதை சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் கொள்ளை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு புகார் இந்த ஆளும் திமுக தரப்பில் வைக்கப்படுது. அறப்போர் இயக்கம் மிகப்பெரிய ஒரு புகாரை சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடந்துக்குது. அதுவும் குறிப்பாக அளவுக்கு அதிகமாக கனிம வள கொள்ளை எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவுடைய ராதாபுரம் தொகுதி தான் மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து சிறுபான்மை மன ஏற்றுக்கொள்கிறாங்களா? அதாவது ஊழல் ஒரு மிகப்பெரிய நோய், சமுதாயத்தின் ஒரு மிகப்பெரிய நோய் ஊழல். ஸோ இதை வந்து திமுக செய்யுது அப்படின்னு சொல்லி அறப்போர் இயக்கம் போன்ற மிகப்பெரிய அமைப்புகள்லாம் சொல்லுது. ஸோ ஊழல் நடக்கும்போது அப்போ சிறுபான்மை மக்கள் இதை ஆதரிக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லாருமே ஆதரிக்கிற. இதுலேயுமே வந்து பல் பல்வேறு கிரைட்டீரியாஸில் மக்கள் பிரிந்து கிடக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் பாஜகவிட்ட இருந்து திமுக வந்து சிறுபான்மை மக்களை காப்பாற்றுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை வைத்து கொண்டு இவங்ககிட்ட வாக்கை வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது சின்ன பிள்ளையில அப்பா அம்மா பயன்படுத்தி சாப்பாடு கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? தாய் வந்து மகளுக்கு ஒழுங்காக சாப்பிடு, இல்லை பூச்சாண்டி வருவான் பிடிச்சு கொடுத்துருவேன், புலி வந்துடும் பிடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் தமிழக மக்களை பாஜக வந்துடும், பாஜக வந்துடும், எனக்கு ஓட்டு போட்டுரு, இல்லை உன்னை வாழ விட மாட்டான், உன் கோயிலை இடிச்சிடுவான், உன் மசூதியை இடிச்சிடுவான், உன் சர்ச்சை எடுத்துருவான், உன் கெபியை இடிச்சிருவான், எனக்கு ஓட்டு போடு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை, ஒரு மாய இது இதை வந்து தோற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சிறுபான்மையின் மக்கள் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்காக தான் அந்த டைட்டிலே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களை திமுக இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறத தான் நான் டைட்டிலே வச்சுருப்பேன். எந்த ஒரு அரசு நிகழ்வுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதிரியார்கள், ஆயர்கள்லாம் அவங்களே போய் பங்கேற்கிறாங்க. ஸோ இவங்க போய் பங்கேற்றா ஸோ அப்போ அது அவரை சார்ந்திருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களோ, சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களோ, பிற ப்ரொட்டஸ்டன்ட்ஸ், பல்வேறு பிரிந்த சபையினரோ திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண முயல்றாங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதாவது ஒரு அரசு சார்ந்த நிகழ்வில் ஒரு மத தலைவர்கள் உங்களுக்கு அரசு அழைப்பு இருந்தாலும் நீங்கள் போறீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. பட் இதற்கு வந்து ஒரு சரியான அரசியல் புரிதல் மக்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதற்குத்தான் இந்த மாதிரியான பொது பள்ளிகளில் நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகளை வந்து மத தலைவர்கள் தவிர்ப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளுக்கு செல்வதை வந்து மத தலைவர்கள் தடுப்பாங்க.
பட் குறிப்பாக அதுவும் இந்த சிறுபான்மையின மக்கள்கிட்ட, அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்தவ இதில் வந்து இந்த மாதிரியான ஒரு கிறிஸ்துமஸ் விழா இதெல்லாம் இதில் வந்து போய் அவங்க நிற்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து நடந்து கொண்டே இருக்குது. என்னை பொறுத்தவரை என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு கத்தோலிக்க ஆயராக இருந்தாலும் சரி, ஒரு பாதிரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக மத ரீதியாக எங்களை வழி நடத்துங்கள். எங்களுக்கு அரசியல் சொல்லித்தரதை ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுடைய சொந்த சுய வெறுப்பு வெறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அரசியல் சொல்லித்தராதீர்கள். நீங்கள் போய் நின்னீங்கன்னா அதாவது சிறுபான்மை மக்கள் எல்லாருமே உங்க பின்னாடி நிற்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை திமுக ஏற்படுத்த முயற்சிக்கு ஏற்படுத்தியிருக்காங்க, அதுதான் நிதர்சனம். ஸோ அதுவுமே தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இதை வந்து தடை செய்யணும், இதை வந்து வந்து கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடப்பதை கட்டுப்படுத்தணும். ஏன்னா ஒரு படிக்காத பாமரன் என்ன நினைப்பான் அப்படின்னா, மத அவன் சார்ந்த மத தலைவர் அங்கே போய் அரசு நிற்கும், ஸோ அவர் வந்து அங்கே போயிட்டாரு, அப்போ நம்ம அங்கே அவருக்கு தான் போடணும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினா அவனுக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தணும். இதை வந்து கட்டுப்படுத்தணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த அந்த திருப்பரங்குன்றம் நிகழ்வு, அதாவது நம்முடைய இந்து சகோதரர்கள் அங்கே வந்து அந்த விளக்கு தூணில், அந்த கல் தூணில் வந்து விளக்கு ஏற்படுத்தணும், தீபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செய்தாங்க. அதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாலும் தமிழக அரசு அனுமதி கொடுக்கல. மேட்ரு வந்து சப்ஜுடிஸாக போயிட்டுருக்கு, இன்றைக்கி விசாரணை நடந்து கொண்டிருக்கு. ஸோ இதில் பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. பட் இருந்தாலும் இதில் நீதிமன்றம் செய்தது சரியா, அரசு செய்தது சரியா அப்படிங்கிற ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. ஸோ மேட்டர் சப்ஜுடிஸாக இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம விவாதிக்க வேண்டாம். பட் இருந்தாலும் என் மனதில் தோணக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோயில் ஸ்ரீரங்கம் ஆலயத்துக்கு எதிர்த்தாப்புல பெரியாருடைய ஒரு சிலை இருக்குது. ஒரு அவர் அமர்ந்த நிலையில் ஒரு சிலையில் இருக்குது. அதில் என்னென்னா கடவுளை நம்பாதே அப்படிங்கிற வாசகங்கள்லாம் இருக்குது, கடவுள் இல்லை அப்படிங்கிற மாதிரி வாசகங்கள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக அந்த ஸ்ரீரங்கம் ஆலய வாசலில் தான் இருக்குது. ஸோ என்னுடைய மனசில் ரொம்ப நாளாக நெருடலாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏனென்றால் எனக்கும் நிறைய இந்து சகோதரர்கள் வந்து நண்பர்களாக இருக்காங்க, முஸ்லீம் சகோதரர்கள் நண்பர்களாக இருக்காங்க. பட் இருந்தாலும் என் மனதில் நெடுநாளாக எழுதக்கூடிய கேள்வி என்னென்னா, இதே சிலையை ஒரு கிறிஸ்தவ சர்ச் வாசல் முன்னாடியோ, ஒரு கிறிஸ்தவ கெபி முன்னாடியோ, ஒரு அந்தோனியார் கெபி முன்னாடியோ, ஒரு மாதா கெபி முன்னாடியோ இவங்களால் வைக்க முடியுமா? அல்லது இதே பெரியார் சிலையை இதே வாசகங்களுடன் ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் முன்னாடியோ, ஒரு முஸ்லீம் தர்கா முன்னாடியோ தமிழக அரசால் வைக்க முடியுமா? வச்சு அவங்க விட்டுருவாங்களா? யோசிச்சு பாருங்கள். அதாவது எனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? ஸோ யோசிச்சு பாருங்கள். இந்து மத மக்களுடைய மன உணர்வு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்துட்டு போகக்கூடிய எத்தனை இந்துக்கள் இதை வந்து பார்க்கும்போது அவங்க மனசு சஞ்சலப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ சங்கடப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பெரிய மத பெரியவர்கள்லாம் வந்திருப்பாங்க. என்னப்பா நம்ம கோயில் வாசலில் இந்த மாதிரியான ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சுருக்காங்களப்பா அப்படின்னு எவ்வளோ நாள் அவங்க மனம் புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன அமைதியாக தானே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான ஒரு சர்ச்சைகளுக்கு உண்டான சில விஷயங்களை வந்து அரசு வந்து செய்யக்கூடாது. ஸோ இந்த இடத்துல தான் வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ஒருத்தனை தாழ்த்தி இன்னொருத்தனை உயர்த்துறது அப்படிங்கிறது தான் நடந்து கொண்டு இருக்கு. ஸோ அது வேண்டாம். இந்த இந்துக்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான், முஸ்லீம்களும் எங்களுடைய சகோதரர்கள் தான், கிறிஸ்தவர்களுமே எங்களுடைய சகோதரர்கள் தான். ஒரு மதத்தை தாழ்த்தி இன்னொரு மதத்தை தாழ்த்தி எங்கள் மதத்தை நீங்கள் உயர்வாக பிடிக்க வேண்டாம், எங்களுடைய வாக்குகளை நீங்கள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. எங்களுக்கும் எல்லாருமே நாங்கள் அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கோம், ஒரே உறவாகத்தான் பரவிட்டு இருக்கோம். ஸோ இது எனக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசில் உதித்த ஒரு கேள்வி, இந்துக்கள் கோயில் வாசலில் இந்த மாதிரி இருக்கே, இதே செயலை இதே ஒரு சிலையை ஒரு கிறிஸ்தவ சர்ச்சு முன்னாடியோ ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் முன்னாடியோ இந்த அரசு செய்ய முடியும்? வச்சு அவங்க விட்டுருவாங்களா? விட்டு பார்த்துருவாங்க. ஏன் செய்யலை? ஏன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி. ஸோ இந்த வாக்கு வங்கி சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு பல்வேறு விஷயங்களை செய்து, ஸோ அதற்கு சிறுபான்மையின மக்கள் வந்து விலை போயிடக்கூடாது, அதற்கு வந்து சிறுபான்மையின மக்கள் வந்து ஒரு கேடயமாக ஆளுகின்ற திமுக தரப்பு பயன்படுத்திடக்கூடாது. ஸோ அதை கொண்டு வரணும், அந்த விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். வேறு எந்த வித ஒரு நோக்கமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.